அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய, நமது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய, இன்னும் நடக்காத காரியத்தையும் தீ வேகத்தில் நடத்தி தரக்கூடிய திருக்குரானுடைய ஒரு சிறந்த வசனத்தினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஒரு வசனத்தை தான் நம்ம ஓத போகிறோம். ஆனால் அந்த வசனத்தில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளை மட்டும் நம்ம 9 முறை ஓத போகிறோம். இது ரொம்ப பெரிய ஒரு அமல் எல்லாமே கிடையாது, ஆனால் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல். இன்ஷா அல்லாஹ் இதை நான் எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டு எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது எல்லோருமே செய்யக்கூடிய இலகுவான ஒரு அமல் தான். ஆனால் உங்களுக்கு நடக்காத காரியத்தையும் நிமிடத்தில் நடத்தி தரும். 2 ஃபஜருக்கு நீங்கள் இதை ஓதுங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. இன்னும் வாழ்க்கையில் அனைத்துமே உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்குது. கடனாக இருக்குது, நோயாக இருக்குது, வறுமையாக இருக்குது, எந்த பிரச்சனையுமே எதிர்கொள்ள சக்தி இல்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த வசனத்தை 2 ஃபஜ்ருக்கு ஓதுனாங்க அப்படின்னா போதுமானது. 3வது ஃபஜ்ரில் அல்லாஹுக்கு நீங்கள் நன்றி சொல்வீங்க. அத்துணை பிரச்சனைகளையும் அல்லாஹ் முடிவுக்கு கொண்டு வந்துடுவான். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆயத். இன்னும் துஆ கபூல் ஆகிறதுல ரொம்ப சிறந்த ஆயத் இது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த ஆயத் என்ன, அதை எப்படி ஓதணும், இதில் ஒரு படிப்பினை அல்லாஹ் நமக்கு சொல்கிறான், அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு ஃபல் யுன்ஃபிக் மிம்மா ஆதாஹுல்லாஹு லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா மா ஆதாஹா சயஜஅலுல்லாஹு பஅத உஸ்ரி யுஸ்ரா. இந்த ஒரு வசனத்தை தான் நம்ம ஓத போகிறோம். இதில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளை மட்டும் நம்ம 9 முறை ஓத போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதற்கு முன்பாக இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எவர் மீது அவருடைய உணவு வசதி நெருக்கடியாக்கப்பட்டுள்ளதோ அவர் தமக்கு அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து செலவு செய்து கொள்ளவும். எந்த ஆத்மாவையும் அல்லாஹ் அதற்கு கொடுத்திருப்பதே எல்லாமல் மிகையாக செலவு செய்யும்படி சிரமப்படுத்த மாட்டான். கஷ்டத்திற்கு பின்னர் அல்லாஹ் அதிசீக்கிரத்தில் இலகுவை, சுகத்தை, சொகுசை உண்டாக்கி அருள்வான். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வசனம் பாருங்க. இந்த ஒரு வசனத்தில் நம்ம எல்லோருக்குமே அல்லாஹ் ஒரு பெரிய ஒரு படிப்பினையும் சொல்கிறான். நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யார் மீது அல்லாஹ் உணவு நெருக்கடி, அதாவது ரிஸ்க்கு கம்மியாக இருக்குது, செல்வத்தில் பரக்கத்து இல்லாமல் இருக்குதோ, அவங்க எல்லோருமே அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து உங்ககிட்ட என்ன குறைவாக இருக்கோ அதை நீங்கள் செலவு செய்யுங்க. நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு கண்டிப்பாக பரக்கத்து இருக்குமா. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட குறைஞ்சபட்சம் எவ்வளோ பணம் இருக்கோ அதை செலவு செய்யணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு பெரிய படிப்பினை. மேலும் அல்லாஹ் சொல்கிறான் கேளுங்க, எந்த ஆத்மாவையுமே அல்லாஹ் கொடுக்காததிலிருந்து நீங்கள் அதிகமாக செலவு செய்யுங்க அப்படின்னா அல்லாஹ் வற்புறுத்தவே மாட்டானாம். இதுவும் உண்மைதானே. அல்லாஹ் நமக்கு கொடுத்ததிலிருந்து உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அதை செலவு செய்யுங்க போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எதுவுமே அல்லாஹ் கொடுக்காம நீங்கள் உங்களுக்கு மேலே உங்களுக்கு கொடுக்கப்படாததை நீங்கள் செலவு செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்ல மாட்டானா. இன்னும் சொல்கிறான் கேளுங்க, கஷ்டத்திற்கு பின்னர் அல்லாஹ் அதி சீக்கிரத்தில் இலகுவை சுகத்தை உண்டாக்கி அருள்வான். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க. நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு கஷ்டத்தில் தான் இருக்கோம். இந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. அல்லாஹ் எவ்வளோ ஒரு ஆறுதலை நமக்கு கொடுக்குறான் அப்படிங்கிறத நம்ம கண்கூடா உணர முடியும். ரொம்ப சீக்கிரத்தில் நமக்கு அல்லாஹ் சௌகரியத்தை கொடுப்பானா. கஷ்டத்துக்கு பின்னாடி நம்ம எல்லோருக்குமே கண்டிப்பாக ஒரு நிம்மதியான, ஒரு சுகமான, ஒரு சௌகரியமான, ஆடம்பரமான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்கறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? எனவே கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லோருமே இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் வந்தே தீரும். அல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு நமக்கு மாற்று கருத்து தேவையே படாது. எனவே எந்த பிரச்சனையில் இருந்தாலும், எவ்வளோ கடனில் இருந்தாலும், நோயில் இருந்தாலும், இன்னும் ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கல, கஷ்டத்தில் வறுமையில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம், இப்படி நீங்கள் எவ்வளோ கவலைகள் எவ்வளோ பிரச்சனைகளில் இருந்தாலும் கண்டிப்பாக இதற்கு பின்னாடி உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் அல்லாஹ் சொகுசான ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் நோயில் இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தை கொடுத்துருவான். நீங்கள் கடனில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வத்தை அதிகமாக கொடுப்பான். நீங்கள் வறுமையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பான். இப்படி நீங்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் அதனுடைய முடிவு உங்களுக்கு அதி சீக்கிரத்தில் அல்லாஹ் நிம்மதியையும் நீங்கள் விரும்பக்கூடியதையும் மட்டும்தான் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான ஒரு வசனத்தை நம்பிக்கையோட நீங்கள் ஓதி பாருங்கள். 2 ஃபஜரில் உங்களுக்கு மாற்றம் தெரியும். இப்போ இந்த வசனத்தை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஆயத்தை வமன் குதிர அலைஹி அப்படிங்கிறதுலேருந்து தொடங்கி இல்லா மா ஆ தாகா அது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அதற்கு பிறகு சையஜாலுல்லாஹ பாத உஸ்ரி யுஸ்ரா இதை மட்டும் நீங்கள் 9 முறை திரும்ப திரும்ப 9 முறை நீங்கள் ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேளுங்க.
இந்த வசனத்தை யார் தொடர்ந்து ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை, சொகுசான ஆடம்பரமான வாழ்க்கையை ஏற்படுத்துகிறானாம். இதனுடைய வஜீஃபா நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமானது இது போல் இருக்கக்கூடிய வஜீஃபாக்கள். எனவே யாரெல்லாம் ஆசைப்பட்டது கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எனக்கு ஒரு கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, ஒரு வீடு கட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை, நான் நகை வாங்கி போடணும்னு ஆசை, இன்னும் என் கையில் பணம் இருந்து நான் பார்க்கணுன்னு ஆசை, இன்னும் எனக்கு ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கணும்னு ஆசை, இன்னும் நான் நினச்ச வேலை கிடைக்கணும், நான் நினச்ச தொழில் கிடைக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்களோ, எதற்கெல்லாம் ஆசைப்படுறீங்களோ இந்த வசனத்தை இந்த முறைப்படி நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஃபஜருக்கு ஓதிட்டு வாங்க. நம்ம ஒரே ஒரு வசனத்தை தான் ஓத போகிறோம். அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை மட்டும் சிலதை மட்டும் நம்ம 9 முறை ஓத போகிறோம். அதனால் இது ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு அமல் தான், எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இந்த அமலை செய்ய முயற்சி பண்ணுங்கள். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக நான் உங்களுக்காக தமிழ்லையும் நான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த வசனத்தை நம்ம தொடர்ந்து லைஃப் லாங் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை வளமாக இருக்கும். நம்ம ஆசைப்படக்கூடிய ஆடம்பரமான வாழ்க்கையும் கிடைச்சிரும். அன்றாடம் நம்ம விரும்பக்கூடிய விஷயங்களும் நமக்கு நடக்கும். நம்முடைய தேவைகள் எல்லாமே நமக்கு கபூலாகிக்கிட்டே வரும். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கறது இதுதான். அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திர ஆயத்தாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்தை எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. 2 ஃபஜருக்கு நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்களை அல்லாஹ் நிச்சயம் கொடுப்பான். கண்டிப்பாக அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய வாழ்நாளில் இந்த ஆயத்தை நீங்கள் விட மாட்டீங்க. எனவே எந்த தேவை இருந்தாலும் சரி, நீங்கள் எதை அடையணும்னு நினச்சாலும் இந்த ஆயத்து உங்களுக்கு போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஆயத்தை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.